Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மதுரையிலே ஒன் ஆஃப் the ஃபேவரட்டான பட்டர் பன் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் பெரிய பன்னாக வாங்கி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரவுண்ட் பன் கிடச்சா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லேசாக க கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் திண்ணமாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு ஸ்லைஸ்லேயுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அப்ளை பண்ணியாச்சு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நல்லா உருகின உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னை அதை சேர்த்துடலாம். ஒன் சைடு நல்லா கிறிஸ்பி ஆகட்டும். இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சைடு நமக்கு நல்லா டோஸ்ட் ஆகிட்டு இப்போ அடுத்த பக்கத்துக்கு திருப்பி வச்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சுக்கோங்க. அதுக்கு மேலே நான் லைட்டாக சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த பட்டர் பன் வெளியே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லாவே வெந்துட்டு நம்ம எடுத்துடலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதுக்கு மேலே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.